முகத்தில் கழுத்தில் ஏற்படும் சுருக்கங்களை எவ்வாறு இலகுவாக நிரந்தரமாக நீக்கிக் கொள்ளலாம் என்பது சம்பந்தமாக பேச உள்ளோம். முகத்தில் சுருக்கங்கள் அல்லது கழுத்தில் சுருக்கங்கள் உள்ளவர்கள் முதலாவது கவனிக்கப்பட வேண்டிய விடயம் ஒரு மாய்ஸ்சரைசர் ஒன்று நீங்கள் பாவிக்க வேண்டும். ரிங்கிள்ஸ்கள் ஏற்பட்டிருக்கிறவர்களுக்கு பாவிக்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் என்னென்ன வகையான இன்க்ரீடியன்ட்ஸ், என்ன மூலப்பொருட்கள் மிக அவசியம் இவற்றை போக்குவதற்கு என்று பார்த்தால் முதலாவது இடத்தை பிடிக்கிறது ரெட்டினாய்ட்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம். கொலாஜனை உருவாக்குவதில் இது முக்கியமான பங்கை வகிக்கிறது. இவ்வாறு அது செய்வதனால் எங்களுக்கு தொ அந்த தொங்கிக் கொண்டிருக்கிற முகம், மற்றது ரிங்கிள்ஸ்கள், அந்த முகத்தில் உள்ள சுருக்கங்கள், கழுத்தில் உள்ள சுருக்கங்களை இதை போக்கக்கூடிய தன்மை இதில் காணப்படுகிறது. தினசரி பாவிக்கணுமா அல்லது ஒன்று விட்டு ஒரு நாளா இதான்றது சம்பந்தமாக நீங்கள் வைத்திய ஆலோசனை ஒன்றை பெற்றுக்கொள்வது மிக மிக முக்கியமானது. இந்த கட்டாயம் இது போட்டாக்கள் பகலில் நீங்கள் வெளியில் போகும் போது சன்ஸ்கிரீன் இதுக்கு மேலே போட்டுக்கொள்வது மிக மிக முக்கியமானது. அடுத்த முக்கியமானது அப்படி சுருக்கங்களை நீக்கக்கூடியது பெப்டைட்ஸ் என்று சொல்லுவோம். இந்த பெப்டைட் சீரம் வந்து இது வந்து என்ன செய்யுதுன்னா நேரடியாக தோலுக்குள்ளே போய் எங்களோட கொலாஜன் அளவை அதிகரிக்க செய்து இது படிப்படியாக மறைந்து போகிறது. இது வந்து நான் சொன்னது ஒரு அளவு இருக்கிறாக்களுக்கு தான் இது பொருத்தமானது. இந்த க்ரீம்கள், சீரம் சீரம்ஸ் இதுகள் பாவிக்கிறது. சிலருக்கு மிக அதிகமாக இளம் வயதிலேயே பெரிய பெரிய அந்த ரிங்கிள்ஸ்கள், முகமெல்லாம் வயது போன தோற்றம் அவங்களுக்கு சாதாரணமாக மிக பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. இதை தவிர்ப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வேண்டியது என்னென்னா எக்ஸ்ஃபோலியேஷன் என்று சொல்லுவோம் நாங்கள். இறந்த கலங்களை நீக்குதல். இறந்த கலங்கள் எல்லாம் நீக்கப்பட்ட உடனே புது கலங்கள் உருவாகும். அந்த புது கலங்கள் உருவாகும் போதோ நல்ல இலாஸ்டின், கொலாஜன் போன்ற லேயர்ஸ்களும் உண்டாக்கப்படும். மற்ற எக்ஸ்போலியேஷனுக்கென்று நிறைய பொருட்கள் காணப்படுகிறது. அவற்றை விட மிகவும் சிறந்தது கெமிக்கல் பீலிங்ஸ் என்று இருக்குது. வெவ்வேறு வகையான கெமிக்கல்ஸ் பீலிங்ஸ் இருக்குது. அது இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டு இது அப்ளை பண்ணப்படுகிறது மிகவும் அனுபவம் உள்ள டாக்டர்ஸ்களால். நீங்கள் வந்து இந்த கெமிக்கல் பீலிங்ஸ் வந்து உங்களோட தோலுக்குரிய மாதிரி உங்களுக்கு பொருத்தமானவற்றை நீங்கள் செய்து வர உங்களோட தோலில் இருக்கிற இதெல்லாம் நீங்கி இதுகளும் சரியாக வரும். அது ஒரு முறை. மற்றது அதனுடன் சேர்த்து அல்லது அதுக்கு வேறு தனியாகவே டேர்மா ரோலர்ஸ் என்று இருக்குது. அந்த டேர்மா ரோலர்ஸும் வந்து ஒரு ஆப்ரேஷன் தியேட்டரில் செய்கிற மாதிரி மிகவும் பத்திரமாக அது டேர்மா ரோலர்ஸ் என்று இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். செய்கிறதாலேயும் கொலாஜன்ஸ் மற்றது இலாஸ்டின் அதிகரித்து இதில் இருக்கிற கழுத்தில் மற்றது இது பகுதியில் இருக்கிறத அங்கே சுருக்கங்களை போக்கிக் கொள்ளலாம். மற்றது இதை விடையும் ஆக மாடர்னாக லேட்டஸ்ட்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது தான் பிஆர்பி ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். அதாவது பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா என்றால் உங்களோட பிளட்லேருந்து இதில் முக்கியமான ஃபேக்டர்ஸ்களை நீங்கள் வெளியில் எடுத்து அவற்றை சின்ன சின்ன ஊசிகள் மூலம் இதில் செலுத்தப்படுற, இதில் முகத்திலேயோ அல்லது கழுத்து பகுதியிலேயோ செலுத்தி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு செய்து கொண்டு வரும்போது இது மீண்டும் உங்களுக்கு மீள அளிக்கும். நன்றி.